Hi friends, welcome to Velsec channel. நம்மளோட வேல்செக் சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் இனிய மாலை வணக்கம். ஆக்சுவலாக நம்ம டெல்லிக்கு வந்திருக்கோம், ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். ஃபஸ்ட்டாக நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸாக வந்து நம்ம டெல்லிக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு நம்ம வந்தால் மினிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி இருப்போம். வந்து பிஸ்னஸ் பீப்புள்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு உடனடியாக கிளம்புவோம். பட் நிறையா பேர் பிஸ்னஸ் பண்ண நினைப்பீங்க. பட் நிறைய ப்ராடக்ட்ஸு வந்து இங்கே டெல்லி, டெல்லியை சுற்றி ஹரியானா, நொய்டா, யூபி இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து டாய்ஸு, ப்ளஸ் வாட்சஸ்ஸு, ஸ்பீக்கர்ஸ், இந்த மாதிரி நிறைய, அதாவது டெல்லியில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே வந்து ஹோல்சேலாகவும் சரி, நிறைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு இந்த மாதிரி நிறையவே இருக்குது. நீங்கள் நம்மளோட டிவி மட்டும் கிடையாது, நிறைய நிறைய ஃபேக்ட்ரிஸு இருக்குது. இப்போ இந்த மாதிரி வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்தீங்கன்னா சப்போஸ் இங்கே ஸ்டே பண்ணி நீங்கள் போய் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து நிறைய பணம் செலவாகும். அந்த மாதிரிலாம் நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். That is first time நிறையா ட்ரீம் பண்ணதுனால இந்த தடவை நம்ம ஒரு சோர்சிங் கண்டுபிடிச்சி ஜஸ்ட் நம்ம எப்போ வந்தாலுமே மினிமம் ஒரு பட்ஜெட்டில். இப்போ ஆக்சுவலி நான் இப்போ நான் தங்கியிருக்கிறதே ஒரு வீடு தான். இந்த ஒரு வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் மந்த்துக்கு நீங்கள் ஒரு மாதம் நான் சரி இல்லை வந்து டென் டேஸ் இருக்கீங்க, இல்லை ஒரு ஃபைவ் டேஸ் இருக்கீங்க, த்ரீ டேஸ் இருக்கீங்கனாலும் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் இதான் இதோட ரெண்டல். அந்த ஒரு ரெண்டலில் தான் நம்ம இருக்கோம். இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு துவாரகாவில் இருக்குது. சப்போஸ் இங்கேருந்து துவாரகாவும் பார்த்தீங்கன்னா இது நியரஸ்ட் டு மெட்ரோ. ஆக்சுவலாக மெட்ரோவில் இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸு, ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வாக் பண்ணிங்கன்னா இந்த ஒரு இடத்துக்கு வந்துடலாம். ஜஸ்ட் இப்போ வீடையும் காமிக்கிறேன். பட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரூம்ஸ் போட்டு சேஃப்டியாக இருக்கும் இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பயந்துட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சேஃபான ஒரு பாதுகாப்பான இடம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்காரவங்களும் இருக்காங்க. ஏதோ உங்களுக்கு ஹெல்ப்ஸு ப்ளஸ் ஒரு சில லொக்கேஷன் தெரியணும், இல்லை ஹிந்தி பேசணும் அப்படின்னா கூட அவங்க ஹெல்ப்புக்கெல்லாம் வராங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த ஒரு ட்ரிப்பு. அதனால் சப்போஸ் ஃப்யூச்சர்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பீப்புள்ஸ் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வரீங்க, இல்லை அதர் ஸ்டேட்டு கேரளா, ஆந்திரா, இப்போ நம்ம கேரளாவிலேருந்தும் ஒரு பீப்புள்ஸ் நம்ம கூட இருக்காங்க, கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி ஸ்டேட்ஸில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கன் கம்யூனிகேட் பண்ண ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் தான். இதுக்கான ஃபீஸஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, நம்ம வாங்க போகிறதில்ல. ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணுறதா இருக்கட்டும், ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் வாங்க போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்டில் கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த்து அப்படின்றது வந்து பாசிபிளே கிடையாது. There is the service apartments அந்த மாதிரி இங்கே சொல்கிறாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா including kitchens, plus washing machine, fridge, இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு நார்மலாக நம்ம வீட்டில் என்ன மாதிரி ஃபீல் இருக்குமோ, இப்போ நான் உட்காந்துருக்கேன் ஒரு சோஃபாவில் உட்காந்துருக்கேன், ஜல்னு ஒரு நல்ல ஒரு சோஃபா செட்டப், ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ரெண்டு பெட்ரூம்னா ஷேரிங்கில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்.
நம்ம வரப்போ நம்ம சப்போஸ் நான் வரப்போ இப்போ இங்கே யாருமே ஸ்டேயிங் இல்லை. பட் நான் எனக்கு சிங்கிளாக தான் கொடுத்துருக்காங்க. That is first ஒரு டூ டேஸ் பேக் என்னோடய ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, அங்கே வந்துட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ நான் வந்து சிங்கிளாக தான் இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நம்ம இப்போ டிவி ப்ளஸ் நம்ம எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ்க்காக வந்திருக்கோம். ப்ளஸ் நம்மளுமே வேறு நிறைய சோர்சிங், இப்போ பிஸ்னஸ்க்கு என்ன பிஸ்னஸ்ஸு, சப்போஸ் இங்கேருந்து ப்ராடக்ட்ஸ் நம்ம ஒரு பை பண்ணி நம்மளோட தமிழ்நாட்டில் சேல் பண்ணால் எந்த மாதிரி ப்ராஃபிட்ஸ் இருக்கும், அந்த மாதிரி நிறைய அன் அனலிட்டிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சப்போஸ் அதை பற்றியும் சில வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து கண்டிப்பாக நம்மளோட சேனல்ஸ் வரும். கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி நல்ல ஒரு ஏர்ன் பண்ணணும். ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு டென் தௌசண்ட்லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் க்ரோர் டென் க்ரோர் இந்த மாதிரி கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்குமே நிறைய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக டெல்லியில் இருக்குது. அதுக்கான சோர்சிங் நிறைய இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய சேனல்ஸில் பார்த்துருப்பீங்க. நிறைய இங்கே ஏமாத்து வேலைகள் நடக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி எங்கே ஒரு நல்ல சோர்சிங் நமக்கு ஒரு ரெகுலராக ப்ராடக்ட்ஸ் சப்ளையராக இருக்கட்டும், ப்ளஸ் நம்ம போடுற பணத்துக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம கேதர் பண்ணி நம்ம சேனல்ஸில் இப்போ அடுத்தடுத்து சொல்ல போகிறோம். அடுத்து நம்மளோட ப்ராடக்ட்ஸு எலக்ட்ரானிக்ஸில் சில ப்ராடக்ட்ஸில் நீங்கள் வாங்கி விற்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த ப்ராடக்ட்ஸான ப்ரைஸிங் இல்லை உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்றத தாராளமாக கீழே கமெண்ட்ஸில் கேட்கலாம். நான் கிட்டத்தட்ட நம்ம இன்னும் ஒரு டென் டேஸ் இருக்க போகிறோம். இல்லை வந்து உங்களுக்கான ப்ராடக்ட்ஸ் சப்போஸ் நீங்கள் எதுவும் இந்த ப்ராடக்ட்ஸ் நான் வாங்கி பண்ணணும்னு நினைக்கிறேன் சார், சப்போஸ் இது இங்கே டெல்லியில் என்ன கிடைக்குது அப்படின்றத ஜஸ்ட் நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன ப்ரைஸ் அந்த மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே என்ன ப்ரைஸில் இருக்குன்றதை கண்டிப்பாக நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கான ஏன்னா நம்ம மார்க்கெட்ஸ்ன்றது ஒரு மார்க்கெட் போனால் நியரஸ்ட்டு எல்லா மார்க்கெட்டும் இருக்கும். இப்போ எலக்ட்ரானிக்ஸ் மார்க்கெட்னா ப்ளஸ் பக்கத்தில் toys market, dress market, watch market, இந்த மாதிரி எவ்ரி திங் எல்லாமே ஒன் பை ஒன்னாக தான் இருக்கும். அப்படின்றப்ப இதுலேயே நிறைய ஹோல்சேல் மார்க்கெட்டு, ரீட்டைல் மார்க்கெட்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சப்போஸ் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இனி இன் ஃபியூச்சரில் வந்து ரெகுலராகவே நம்ம மந்த்லி ஒன்ஸ் டெல்லி வர போகிறோம். சப்போஸ் இல்லை இல்லை சார் ஜாயின் வந்துடும் நாங்கள் வரோம் சார், நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப சொல்லுங்கள் சார், நானும் கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் டைம் போகிற டேட்டு எல்லாமே கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் போகிறதுலேருந்து இங்கே வந்து எந்த அளவுக்கு உங்களோட மணியை சேவ் பண்ணுறது அப்படின்ற வரைக்கும் எல்லாமே சொல்லித்தர ரெடியாக இருக்கும். ப்ளஸ் அப்படி இல்லை நாங்கள் ஃப்ளைட்லலாம் வர முடியாது, ட்ரெயினில் வரணும்னா ட்ரெயினில் வந்தாலுமே இங்கே வந்து எப்படி சேவ் பண்ணுறது, எப்படி போகிறது அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்ல ரெடியாக இருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சப்போஸ் நாளைக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய ஃபேக்ட்ரிஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டூ டேஸ் வந்து ஜஸ்ட்டு ஒரு சில ஃபேக்ட்ரிஸ் மட்டும் பார்த்தோம். இப்போ நாளையிலேருந்து என்னென்ன ஃபேக்ட்ரிஸ் பார்க்க போகிறோம், அங்கே என்ன மாதிரி ப்ரைஸிங் இருக்குது, சரி டெல்லியில் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக ஒரு லைவ் வீடியோவாக தொடர்ந்து போகிற போகிறோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்கள். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஆல்ரெடி நம்ம அந்த கிஃப்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக டெல்லியிலேருந்து வந்த உடனே அந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு பேக் பண்ணி கண்டிப்பாக அனுப்ப ரெடியாக இருக்கும். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸு நம்மளோட வேஸ்ட் டிவியில் நிறையவே ஆஃபர்ஸ் வரப்போகுது. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த், பை பாய்.